உங்களுக்கு 500 Instagram நண்பர்கள், 1000 LinkedIn connections இருக்கலாம். ஆனால் கடந்த வாரம் இரவு 2 மணிக்கு யாராவது உங்கள் போனை எடுத்தார்களா? நாம் எல்லோரும் நண்பர்கள் என்று பெருமையாக சொல்கிறோம். ஆனால் உண்மையில் உடனிருந்தது யார்? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் ஞானி ஒன்று சொன்னார். இந்த சமூக ஊடகங்கள் இன்றும் கற்றுக் கொடுக்காத உண்மையை. நண்பர்களே, திருவள்ளுவர் அவர்கள் எழுதியிருக்கிறார். குறள் 789. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனின் கொட்பின்றி ஒல்லும்வாய் ஊன்றும் நிலை. பொருள்: நட்பு எங்கே அதன் அரசிய சிங்காசனத்தில் அமர்கிறது தெரியுமா? எப்போது வேண்டுமானாலும் தாமதமில்லாமல் துணை நிற்கும் உறுதியான மனநிலையில்தான். எளிமையாகச் சொன்னால், உண்மையான நட்பு பெரிய செயல்களில் அல்ல நண்பர்களே, எல்லாம் அசைந்தாலும் நிலையாக இருப்பதில்தான். கடந்த வருடம் என் நண்பர் ராஜ் வேலை இழந்தார். அவர் என்னை அழைக்கவில்லை, அவருடைய பெருமை அனுமதிக்கவில்லை. ஆனால் நான் அவருடைய லிங்க்ட் இன் அப்டேட் பார்த்தேன். பெரிய நாடகம் வேண்டாம். நான் சும்மா தோசையும் ஃபில்டர் காப்பியும் எடுத்துக்கொண்டு போனேன். அருகில் உட்கார்ந்தேன். எந்த அறிவுரையும் இல்லை, எந்த தீர்ப்பும் இல்லை. 3 மாதங்கள் கழித்து எனக்கு திருமணத்திற்கு முன்னர் பேனிக் அட்டாக்ஸ் வந்தபோது யார் ஒரு வாரம் என் சோபாவில் தூங்கினார் தெரியுமா? அவர்தான். இதுதான் ரகசியம் நண்பர்களே. நட்பின் சிங்காசனம் அவைலபிள் இருப்பதில் அல்ல, ஸ்டேபிளாக இருப்பதில். தேவைப்பட்டால் கூப்பிட அல்ல, நான் ஏற்கனவே இங்கே இருக்கேன் என்பதுதான். நீங்கள் கவனித்துள்ளீர்களா? ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் நட்பை உறுதி செய்யும் சிறு சடங்குகள் உண்டு. ஆனால் உங்கள் வழக்கில் அது இல்லாமல் இருக்கலாம். தமிழ் வீடுகளில் நண்பர்கள் ஒன்றாக விளக்கு ஏற்றுவார்கள். ஒரு ஜோதி இரண்டு ஆகும். ஜப்பானில் ஒமியகை கொண்டு வருவார்கள், நான் உன்னை நினைவு வைத்தேன் என்று. பிரேசிலில் சாலையோர காஃபி நான் இப்போது இங்கே இருக்கேன் என்று சொல்கிறது. சிறிய செயல்கள் மீண்டும் மீண்டும். இதுதான் ரகசியம். உங்கள் 2025 நட்பு பட்டியல். எப்படி இருக்கிறாய் கேட்காதீர்கள், கடந்த வாரம் அவர்கள் கூறியது பற்றி கேளுங்கள். பிறந்த நாள்களையே தவிர அவர்களுக்கு கடினமான நாளின் நினைவு நாள் முன்பே தோன்றுங்கள். வாரத்தின் உறுதி சந்திப்பை உருவாக்குங்கள். இரு நண்பர்கள் டாக்கோ டியூஸ்டேன் கீழ் கூட ஒரே நாளில் சந்திக்கலாம். என்ன உங்களுடைய வழக்கம்? மரபுகள் பரம்பரையாக வருவதில்லை நண்பர்களே, உருவாக்கப்படுகின்றன. யாராவது ஆரம்பிக்க வேண்டும்.
உங்களுக்கு உறுதியான இருந்த அந்த ஒரு நண்பரை டேக் செய்யுங்கள். அவர்களுக்கு தெரிய வேண்டும். அடுத்த வாரம் நட்பிலிருந்து விலகி இதயத்துக்குள் நுழைவோம். வார்த்தைகளை விட மௌனம் பேசும்போது, ஒரே பார்வையில் கேட்கும்போது, என்னுள் யாருடைய முகம் நின்றுள்ளது? குறள் 1320, சொல்லாத அன்பின் கலை. ஏனெனில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டதை இன்றுக்கும் பொருந்தும் ஞானத்திற்காக சந்தா செய்யுங்கள்.